Praise the Lord. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுடைய மக்களை மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால், மீகா 7ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். நீ எகிப்து தேசத்தில் நடந்து வரும்போது கர்த்தர் உனக்கு எத்தனையோ நன்மைகள், அற்புதங்களை, அதிசயங்களை செய்த தேவனாய் கர்த்தர் எந்த நாட்களில் நடந்து வருகிற பாதைகளை கர்த்தர் உன்னை அதிசயமாய் நடத்துவார். என்னென்ன காரியத்தில் நீங்கள் கலங்கி வேதனையோடு கண்ணீரோடு இருக்கீங்களோ, கர்த்தர் இந்த கண்ணீர்லேருந்து, இந்த போராட்டத்தில், இந்த தடைகளிலிருந்து கர்த்தர் உங்கள் குடும்பங்களை அதிசயமாய் கர்த்தர் நடத்துவார். உங்கள் வேலை ஸ்தலங்களில் இருக்கிற பிரச்சனையை கர்த்தர் அதிசயமாய் மாற்றுவார். உங்கள் தொழிலில் இருக்கிற போராட்டங்களை கர்த்தர் உங்களை அதிசயமாய் நடத்தி உங்களுக்கு உங்கள் பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்வாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி, தேவரீர் உங்களை அதிசயமாய் நடத்துவேன் என்று சொன்ன கர்த்தர் ஆண்டவரே, அதிசயங்களை காண பண்ணுவேன் என்று சொன்ன பரிசுத்த ஆண்டவரே, இஸ்ரவேல் ஜனங்கள் வனாந்தரத்தில் நடந்து வரும்போது அதிசயமாய் இவங்க நடந்து வந்திருக்கிற கர்த்தர் எத்தனையோ தடைகள், பிரச்சனை வந்து விடுதலை கொடுத்த கர்த்தர் ஆண்டவரே, தேவரீர் போராட்டங்களோடு கண்ணீரோடு வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்கு பரிபூர்ண விடுதலைகளை, அற்புதங்களை, அதிசயங்களை கர்த்தர் நீங்கள் காண செய்யுங்க, பொறுப்படுங்க. இரட்சகர் இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.